சகோதரி மற்றும் சகோதரர்களின் குடும்பத்தினரை அழைத்து ராஷ்டிரபதி பவனில் வரவேற்று அங்கு ஏழு நாட்கள் தங்க வைத்தார். அது மட்டும் இல்லாமல் தில்லி மற்றும் அஜ்மீர் போன்ற இடங்களுக்கு ஒரு தனியார் பேருந்தில் சுற்றுலா ஏற்பாடு செய்தார். அவர்கள் ஊர் திரும்பிய பின் உதவியாளரை அழைத்து அவர்களுக்கான மொத்த செலவு, உணவு, டீ, காபி உட்பட எவ்வளவு செலவானது என்று கணக்கு எழுதுங்கள் என்றார். உதவியாளர் சற்று யோசித்தார். அப்பொழுது கலாம் அவர்கள் சொன்னார், ராஷ்டிரபதி பவனின் செலவுகள் நமக்காக, என் குடும்பத்துக்காக அல்ல, இது நம்முடைய தனிப்பட்ட செலவுகள். உடனே அவர் தனது சேமிப்பு கணக்கிலிருந்து ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கான காசோலையை தனது உதவியாளிடம் கொடுத்தார். கோடிக்கணக்கானவர்களின் உள்ளத்தில் வாழும் ஒரு மனிதரை பார்க்க வேண்டுமென்றால் அவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மட்டுமே.